வாணியம்பாடியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட பாலாறு பெருவெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இருநூறு பேரின் நூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்க கேட்கலாம்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பெருவெள்ளமானது ஏற்பட்டு அந்த பெருவெள்ளம் காரணமாக வாணியம்பாடி நகரை வந்து வெள்ள நீர் சூழ்ந்தது. இதுல வந்து நள்ளிரவில் உறங்கிக் கொண்டிருந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் வந்து அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. மேலும் வந்து எந்த அளவிற்கு எந்த உயரத்திற்கு வந்து வெள்ள நீரானது சென்றது என்பதை குறிக்கும் வகையில் அன்றைய முனிசிபாலிட்டி கார்பரேஷன் சார்பில் வந்து வாணியம்பாடி கச்சேரி சாலையில் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டான அருகே வந்து அந்த அளவீட்டு கல்லானது நிறுவப்பட்டிருக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வந்து அந்த பாலாறு பாதுகாப்பு கூட்டியக்கம் சார்பில் வந்து அந்த அளவீட்டு கல்லை வந்து நினைவு தூணாக நினைத்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வந்து நினைவு அஞ்சலி செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் வந்து இன்று நூத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டாக வந்து இன்று வந்து அங்கு வந்து நினைவஞ்சலி செலுத்துவதற்கான செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதன் இதன் தொடர்ச்சியாக வந்து வாணியம்பாடி நகராட்சி தலைவர் உமாபாய் சிவாஜி கணேசன் மற்றும் நகரமன்ற உறுப்பினரும் திமுக நகர செயலாளருமான வி எஸ் சாரதிகுமார் ஆகியோருடைய முயற்சியில வந்து அங்கு வந்து அந்த ரவுண்டானாவில் வந்து அதாவது வந்து அந்த பிரம்மாண்டமாக ஒரு நினைவு தூணானது, அதாவது இரு இருநூறு பேர் அடித்து செல்லப்பட்டதை நினைவு கூறும் வகையில் வந்து நினைவு தூணானது அமைக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. இன்று வந்து நூத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டாக வந்து அந்த நினைவு தூண் வந்து திறப்பும் மற்றும் வந்து நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது நடைபெற்றுகிறது. நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வானது பாலாறு பாதுகாப்பு கூட்டு இயக்கம் சார்பில் வந்து வடிவேல் சுப்பிரமணியன் என்பவருடைய ஒருங்கிணைப்புல வந்து தற்போது வந்து இருநூத்தி இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இன்று வந்து அந்த இருநூறு பேருக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்த உள்ளனர். News 7 Tamil செய்திகளுக்காக வாணியம்பாடியிலிருந்து செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு அன்றைய மைசூர் மாகாணத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக கோலார் மாவட்டத்தில் உள்ள ராமசாகரா, பேத்தமங்கலா, சோமசேகர அகரகாரா உட்பட பல ஏரிகள் உடைந்து ஆஹ் மிகப்பெரிய வெள்ளம் வாணியம்பாடி நகரத்தை சூழ்ந்து அங்கு அயர்ந்து தூங்கி கொண்டிருந்த பொதுமக்களை வந்து அடிச்சுட்டு போச்சு. அதுல இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள், நூற்றுக்கணக்கான வீடுகள் அடித்து செல்லப்பட்டது. இது சம்பந்தமா அன்றைக்கு இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா அவர்களுக்கு தந்தி மூலம் தகவல் அனுப்பியிருக்காங்க. இந்த செய்தி அன்றைக்கு சர்வதேச அளவுல வாஷிங்டன், நியூயார்க், லண்டன், ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பத்திரிகைகளில் செய்தியாக வந்திருக்கிறது. இங்கிலாந்து பாராளுமன்றத்திலும் இது குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய மேல்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல பதினஞ்சு அடி உயரத்துக்கு வெள்ளம் போயிருக்குது. ஆஹ் கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் ஆஹ் கன அடி தண்ணீர் வினாடிக்கு போனதாக அன்றைய குறிப்புகள் சொல்லுது. இந்த பெருவெள்ள துயரத்தின் நினைவு வருஷ வருஷம் இங்க இருக்கிற பாலாறு பாதுகாப்பு கூட்டியக்கம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து செஞ்சுட்டு வரோம். இந்த பாலாற்று பெருவெள்ளத்தின் நினைவு தினம் நூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆண்டு இன்று நவம்பர் பன்னெண்டு வாணியம்பாடி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் உட்பட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இணைந்து இந்த நினைவஞ்சலி நிகழ் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.